பொதுக்காலத்தினுடைய பதினைந்தாவது ஞாயிற்றுக்கிழமை மூன்றாம் ஆண்டுக்குரிய இறை வார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். இணைச்சட்ட நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை வாசிக்க கருத்தோடு கேட்டறிவோம்.
நீ அதை நிறைவேற்றுமாறு வார்த்தை உனக்கு மிக அருகில் உள்ளது. இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பது, இறை வார்த்தைகள் பத்திலிருந்து பதினான்கு வரை. மோசே மக்களை நோக்கி கூறியது: உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு. சட்ட நூலில் எழுதப்பட்டுள்ள அவர்தம் கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடி. உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பு. ஏனெனில் இன்றே நான் உனக்கு கட்டளையிடும் இந்த கட்டளை உனக்கு புரியாதது இல்லை, உன்னிடமிருந்து வெகு தொலைவிலும் இல்லை. நாம் அதை கேட்டு நிறைவேற்றுமாறு நமக்காக யார் விண்ணகத்துக்கு போய் அதை கொண்டு வருவார் என்று நீ சொல்லாதவாறு, அது விண்ணில் இல்லை, நாம் அதை கேட்டு நிறைவேற்றுமாறு நமக்காக யார் கடல் கடந்து சென்று அதை நம்மிடம் கொண்டு வருவார் என்று நீ சொல்லாதவாறு, அது கடல்களுக்கு அப்பால் இல்லை. ஆனால் நீ அதை நிறைவேற்றுமாறு வார்த்தை உனக்கு மிக அருகில் உள்ளது, உன் வாயில் உன் இதயத்தில் உள்ளது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அன்பிற்குரியவர்களே, இந்த நாளுக்குரிய பதிலுரை பாடலானது தாவீதரசரது திருப்பாடல் அறுபத்தி ஒன்பது. சேர்ந்து நாம் உச்சரிப்போம். கடவுளை நாடி தேடுவோரே, உங்களது உள்ளம் ஊக்கமடைவதாக.
கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக.
கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக.
கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக.
கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக.
கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக.
ஆண்டவரே, நான் தக்க காலத்தில் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கின்றேன். கடவுளே, உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில் மொழி தாரும். துணை செய்வதில் நீர் மாறாதவர்.
கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக.
கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக.
அனைத்தும் அவர் வழியாய் அவருக்காக படைக்கப்பட்டன. திருத்தூதர் பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபது முடிய. இயேசு கட்புலனாகாத கடவுளது சாயல், படைப்பு அனைத்திலும் தலைப்பேறு. ஏனெனில் விண்ணில் உள்ளவை, மண்ணில் உள்ளவை, கட்புலனாகுபவை, கட்புலனாகாதவை, அரியணையில் அமர்வோர், தலைமை தாங்குவோர், ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் அவரால் படைக்கப்பட்டனர். அனைத்தும் அவர் வழியாய் அவருக்காக படைக்கப்பட்டன.
அனைத்துக்கும் முந்தியவர் அவரே. அனைத்தும் அவரோடு இணைந்து நிலை பெறுகின்றன. திருச்சபையாகிய உடலுக்கு தலையும் தொடக்கமும் அவரே. எல்லாவற்றுள்ளும் முதன்மை பெறுமாறு இறந்து உயிர்த்தெழுவோருள் அவர் தலைப்பேறு ஆனார். தம் முழு நிறைவும் அவருள் குடிகொள்ள கடவுள் திருவுளம் கொண்டார். சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பத்தாவது பிரிவிலே இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தையிலிருந்து. அக்காலத்தில் திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்கும் நோக்கத்தோடு, போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலிலே என்ன எழுதப்பட்டிருக்கின்றது, அதிலே நீர் என்ன வாசிக்கின்றீர் என்று அவரிடம் கேட்டார். அவரோ மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனதோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று எழுதப்பட்டிருக்கின்றது என்றார். இயேசு, சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவரோ மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமிலிருந்து எரிக்கோவுக்கு போகின்ற பொழுது கள்வர் குகையிலே அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கம் விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அந்த இடத்திற்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகிலே வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களிலே திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்து கொண்டார்.
மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையிலே அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகின்றது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அடுத்திருப்பவர் யார்? அடுத்திருப்பவர் யார் என்பதை பொறுத்து நம்முடைய வாழ்வு அமைந்திருக்கிறது. எனக்கு அடுத்திருக்கின்ற வீட்டில் இருக்கின்றவர், எனக்கு எதிர் வீட்டில் இருக்கின்றவர், எனக்கு பக்கத்திலே அருகிலே அமர்ந்து வேலை பார்ப்பவர் யார்? இதையெல்லாம் மையப்படுத்தியே பல நேரங்களில் பல காரியங்கள் உண்மையாய் அரங்கேறுகிறது. அடுத்திருப்பவர் நல்லவராக, நன்மை செய்பவராக, உள்ள தூய்மையோடு இருப்பாரேயானால் வாழ்வு மகிழ்ச்சியாகவே இருக்கும் என்பதுதான் உண்மை. எனக்கு அடுத்திருப்பவர் கையூட்டு பெறுபவராக, லஞ்சம் வாங்குகின்றவராக அல்லது பல அக்கிரமங்களை செய்கின்றவராய் இருப்பாரேயானால் எனக்கு மகிழ்ச்சி பிறக்காது, மாறாக எரிச்சலும் கோபமும் எழும் என்பதுதான் உண்மை. அடுத்திருப்பவர் மிக முக்கியமானவர். இந்த அடுத்திருப்பவர் யார் என்கின்ற கேள்வியை கேட்டு பார்க்கின்றார் திருச்சட்ட அறிஞர். ஆண்டவர் இயேசுவோ நேரடியாய் பதில் கூறாமல் ஒரு அற்புதமான ஒரு உவமையை சொல்லி, உனக்கு அடுத்திருப்பவர் யார் என்றால், யார் இத்தகைய நல்ல காரியத்தை செய்ய விழைகின்றாரோ, யார் உண்மையான நேர்மையான மனதோடு செயல்படுகின்றவரோ அவரே என்று சொல்லி மிக அழகாய் விளக்கம் சொல்லுகின்றார். அவரிடமே மீண்டுமாய் இயேசு கேட்கின்றார், இந்த மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகின்றது என்று சொல்லி. அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். அப்பொழுது இயேசு மிக அழகாக முடித்து வைக்கின்றார், நீரும் போய் அப்படியே செய்யும் என்று சொல்லி. நீரும் போய் அப்படியே செய்யும். இன்றைக்கு அடுத்திருக்கின்ற ஒவ்வொரு மனிதருமே தனக்கு அடுத்திருப்பவர் மீது அக்கறை கொண்டவராய், அன்பு செலுத்துகின்றவராய், நம்பிக்கை மிகுந்தவராய், நல்லவராய் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன் என்று சொன்னால், நானும் அதே போல எனக்கு அடுத்திருப்பவர் மீது அக்கறையும் நம்பிக்கையும் கொண்டவனாக நான் இருந்திடல் வேண்டியது அவசியமானது. அப்பொழுதுதான் உண்மையிலேயே மிக நல்ல அற்புதமான இறையாட்சி சமூகத்தை நாம் கட்டி எழுப்ப முடியும் என்கின்ற இந்த சிந்தனையைத்தான் இறைவாக்கு இன்றைக்கு மிக அழகாக சொல்லித் தருகிறது. இத்தகைய நல்ல சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டு பிறர் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகின்றேனோ, எனக்கு அடுத்திருப்பவர் எப்படி இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேனோ, அதையே நானும் மற்றவருக்கு செய்து மற்றவருக்கு நான் அடுத்திருப்பவனாய், அன்பு காட்டுகின்றவனாய், நேர்மை மிக்கவனாய், உண்மையை வழிகாட்டுகின்றவனாய் நான் வாழ்ந்து அதன் வழியாக இறைவனுக்கு நான் சான்று பகர இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவருமே உறுதி எடுத்துக்கொள்ள விழைவோம். அதன் வழியாக இறைவனது மேலான ஆசீரை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். இணைந்திருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள், பிறரையும் கேட்கச் செய்யுங்கள். ஆமென்.